ஹலோ காய்ஸ், இப்போ நான் அரைச்சி விட்ட பூண்டு குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் கொதிச்சிச்சு, அதை கொஞ்சம் கடுகு போட்டுட்டேன். கடுகு போட்டுன்னு இந்த அளவு வெந்தயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் வெந்தயமும் கடுகும் நல்லா இது ஆன வாட்டி வெங்காயமும் பூண்டும் நான் சின்ன சின்ன கட் பண்ணி ரெண்டும் ஒட்டுக்கா வெங்காயமும் பூண்டும் ரெண்டும் வந்து எண்ணெயில் போட்டுக்கலாம். வெங்காய கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கோங்களாம். பூண்டு நம்மளுக்கு எவ்வளோ தேவை அவ்வளோ போட்டுக்கலாம். வெங்காயமும் நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் பூண்டும் பூண்டு பெருசு பெருசாக இருக்குன்னு நான் நறுக்கி சின்ன சின்னதாக போட்டிருக்கேன். நீங்கள் அப்படியே கூட போட்டு செய்யலாம். நல்லா இந்த ஸ்டேஜ் ஆன வாட்டி நான் வந்து பெரிய பழமாக ஒரு பழம் எடுத்திருக்கேன். அந்த ஒரு பழம் அப்படியே போட்டுக்கலாம். நம்ம தக்காளி பழம் சின்ன பழமாக இருந்தால் நீங்கள் ரெண்டு பேர்த்து எடுத்துக்கோங்க, ரெண்டு ரெண்டு பழம் எடுத்துக்கோங்க. இது வந்து நான் ரெண்டு பேர்த்துக்கு உண்டான குழம்பு இது நான் செய்யறது. நீங்கள் நிறைய பேர் செய்யறதுனா இன்னும் ரெண்டு பழம் சேர்த்திக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் அரை ஸ்பூன், நான் ரெண்டு பேர்த்து அளவுக்கு சொல்கிறேன். தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூன், கரம் மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு போட்டால் போதும். கறி மசாலா ஒரு அரை ஸ்பூன். இது வந்து போட்டு இந்த இதெல்லா பொடியும் ஒட்டுக்கா போட்டு வச்சுருக்கேன். இதை அப்படியே மிக்ஸ் போட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இதில் வந்து நம்ம அந்த பொடியெல்லாம் போட்ட வாட்டி நம்ம ஒரு கொஞ்சம் நெல்லிக்காய் சைஸ் அளவு கொஞ்சம் புளி ஊற வச்சு அந்த புளி தண்ணி வந்து இதில் ஊற்றி இது பண்ணியிருக்கோம். பொடியெல்லாம் போட்டு அதில் வந்து புளி தண்ணி கொஞ்சமாக, அதாவது புளி தண்ணின்னு கொஞ்சம் நம்மளுக்கு தேவையான அளவு, அந்த எவ்வளோ குழம்புக்கு தேவையோ அந்த அளவுக்கு புளி தண்ணி நம்ம ஊற்றி கொதிக்க வச்சு இந்த எண்ணெயில் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க இதை வந்து இதில் வந்து தேங்காய், சோம்பு கொஞ்சம், பட்டை கொஞ்சம், ஒரு சின்னதாக ஒரு பட்டை, லவங்கம் இது மட்டும் போட்டு இது வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து இதில் விட்டுடலாம்.
நல்லா கிளறி விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்க கொதிக்க விட்டு இறக்கிட்டோம்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும், நம்மளோட அரைச்சி விட்ட பூண்டு குழம்பு ரெடி ஆகிடும். நல்லா இந்த ஸ்டேஜில் எண்ணெய் பிரிஞ்சு வந்து பாருங்கள், நல்லா தெரியும். இந்த ஸ்டேஜில் நல்லா கொத்தமல்லி தழை தூவி விட்டு இறக்கிட வேண்டியதான். அவ்வளோதான், அரைச்சி விட்ட பூண்டு குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.